மருதுபாண்டியர்கள் வீரத்துக்கும் விசுவாசத்துக்கும் பேர் போனவங்க. அவங்களுடைய விசுவாசத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தொன்பதுல நடந்த கொல்லங்குடி போர் சரியான உதாரணம். மருதுபாண்டியர்களுக்கு ரெண்டு பேர் உதவிகரமா இருந்தாங்க. பாகனேரியோட அரசர் வாளுக்குவேலி அம்பலம், திருப்பாச்சேத்தியோட அரசர் உதயபெருமாள் கவுண்டர்னு சொல்லப்படக்கூடிய துப்பாக்கி கவுண்டர். மருது சகோதரர்கள் ஜூன் பதினாறு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல அக்னியூ அறிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஜம்புத்தீவு பிரகடனத்தை வெளியிட்டாங்க. தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்குனாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனோட சகோதரர் ஊமைத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. ஒன்னு அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல காளையார் கோவில் போர்ல துப்பாக்கி கவுண்டர் கொலை செய்யப்படுகிறார். மறுநாள் ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல தன்னுடைய பாதுகாவலன் கருத்தானால சின்ன மருது சுடப்படுகிறார். அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல சோழபுரம் காடுகள்ல இருந்து மருது சகோதரர்கள் கைது செய்யப்படுகிறாங்க. அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல திருப்பத்தூர் கோட்டையில தூக்கிலிடப்படுறாங்க ஐநூறு நபர்களோட சேர்த்து. தங்களுடைய கடைசி ஆசையா காளையார் கோவில் முன்பு தங்களை புதைக்கணும்னு சொன்னாங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல காளையார் கோவில் முன்பு அடக்கம் செய்யப்பட்டாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, மருது சகோதரர்களோட தூக்கிலிடும் உத்தரவை நிறைவேற்றினது சின்ன மருதுவோட நெருங்கிய நண்பரான கர்னல் வால்ஷ் அவர்கள். இதுல சின்ன மருதுவோட பையன் துரைசாமி மட்டும் நாடு கடத்தப்பட்டார் பினாங்கு தீவுக்கு. நன்றி.